தமிழ் சின்னத்திரையில் பிரபலமான நடிகைகளில் ஒருவராக வலம் வருபவர் ஸ்ருதி நாராயணன். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சிறகடிக்க ஆசை என்ற சீரியலில் வித்யா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைந்தவர். ஆனால் சமீபத்தில் அவரது பெயரில் ட்விட்டரில் வெளியிடப்பட்ட ஒரு பதிவு சினிமா மற்றும் சீரியல் துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பதிவில் பதினைந்து படங்களுக்கு மேல் இயக்கிய ஒரு பிரபல இயக்குனர் தன்னிடம் மோசமாக நடந்து கொண்டதாகவும் அவரது பெயரை வெளியிடலாமா என்று ரசிகர்களிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு பலரும் தயவு செய்து அந்த இயக்குனரின் பெயரை வெளியிடுங்கள் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அதே சமயம் இது உண்மையில் ஸ்ருதி நாராயணனின் ட்விட்டர் கணக்கு தானா அல்லது போலியான கணக்கு மூலம் பரப்பப்படும் வதந்தியா என்ற சந்தேகமும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த சர்ச்சை குறித்து ஆழமாக பார்ப்போம். ஸ்ருதி நாராயணன் என்ற பெயர் சமீப காலமாக சின்னத்திரை ரசிகர்களிடையே பரவலாக அறியப்பட்ட ஒன்று. இவர் பல பிரபல சீரியல்களில் நடித்து தனது நடிப்பு திறமையால் மக்கள் மனதில் இடம் பிடித்தவர். ஆனால் அவரது பெயரில் வெளியிடப்பட்ட சமீபத்திய ட்விட்டர் பதிவு அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அந்த பதிவில் பதினைந்து படங்களுக்கு மேல் இயக்கிய ஒரு இயக்குனர் என்னிடம் மிகவும் மோசமாக நடந்து கொண்டார். அவரது பெயரை வெளியிடலாமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த பதிவு வெளியான சில மணி நேரங்களிலேயே சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு பலரது கவனத்தை ஈர்த்தது. ரசிகர்கள் பலரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து தயவு செய்து அந்த இயக்குனரின் பெயரை வெளியிடுங்கள், உண்மையை வெளிக்கொண்டு வாருங்கள் என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர். சினிமா மற்றும் சீரியல் துறையில் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் பற்றிய புகார்கள் அவ்வப்போது வெளியாகி வரும் நிலையில் ஸ்ருதியின் இந்த பதிவு மேலும் பலரை பேச வைத்துள்ளது. ஆனால் இதற்கு நேர்மாறாக இது உண்மையில் ஸ்ருதி நாராயணனின் ட்விட்டர் கணக்கு தானா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ஸ்ருதி நாராயணன் ஏற்கனவே சமூக வலைதளங்களில் பல சர்ச்சைகளை சந்தித்தவர்.